ஆனா அவன் சரீரத்துல சாகவில்லை. ஆனா மரணம் ஒன்று வந்தது. ஆனா மீண்டுமா அவனை தேவன் தேடி வந்தார். அவன் நிர்வாணியாக காணப்பட்டான். இயேசு கிறிஸ்து அவனை தேடி வந்தார். அவனுக்கு ஒரு தோலினால ஒரு உடையை கொடுத்தார், உடுத்தினார். மனிதனை அவர் மறக்கவில்லை. ஆனா மனிதன் தான் இந்த தேவனாகிய கர்த்தரை மறந்து போய்விட்டான். திரும்பி என்ன செய்வது அவனுக்கு தெரியவில்லை. ஆனா இந்த தேவனாகிய கர்த்தர் அவனை தேடி வந்தார். அவனுக்கு தோலினால உடையை கொடுத்தினார். காரணம் தெரியுமா? தோலினால ஒரு உடையை உடுத்தி அவனுக்கு கொடுத்தார். காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு முன்பாகவே ஒரு மிருகம் அடிக்கப்பட்டது. அதேதான் இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பானவர் இந்த பூமியில பரிசுத்த ரத்தத்தை சிந்தினார். கல்வாரி சிலுவையில் அவர் அடிக்கப்பட்டார் மனிதனுக்காகவே. மனிதன் எப்ப திரும்ப அவர் இடத்துல வர வேண்டும். மனிதனுக்காக ரத்தத்தை சிந்தினார். மனிதன் திரும்ப அவர் இடத்துல வர வேண்டும். அப்பா பிதா என்ற ஒரு உறவுக்குள்ள அவன் கடந்து போக வேண்டும் சொல்லிதான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில நீ தூக்க வேண்டிய சிலுவையை, நான் தூக்க வேண்டிய சிலுவை, மூன்றாம் நான்காம் தலைமுறை பாவம் சாபங்களை இயேசு கிறிஸ்து அவர் சுமந்தார். இயேசு சொன்னார், தன் உயிரிழந்த காலத்துல சொன்னார், நான் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் இயேசு சொன்னார். இயேசு தான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து அவர் நித்திய நித்தியமா சதா காலமா வீற்றிருக்கிறவர். அவர் என்றென்றைக்கு மாறாதவராக இருக்கிறார். மீண்டும் வரப்போகிறார். உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். இந்த பதுமராகத்துக்கு ஒப்பான தேவன், இந்த வஞ்சிரக்கல்லுக்கு ஒப்பான தேவன், சூரியனை காட்டில வல்லமையா பிரகாசம் உடையவர், வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதபடி என்று சொன்ன தேவன் மீண்டும் மகிமையா வரப்போகிறார். மகிமையா வரப்போகிறார். மன திரும்புங்கள், உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், நியாயாதிபதியா வரப்போகிறார். இன்னும் கொஞ்ச காலம் இந்த உலகம் ஒரு பெரிய அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த பூமி மேல கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, பாவங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. சகோதரன் சகோதரிக்கு விரோதமா பாவங்கள், தன் சொந்த சகோதரிக்கு விரோதமா பாவங்கள், தாய் தகப்பனுக்கு விரோதமா பாவங்கள், தாய் தகப்பன் அடிக்கிறார்கள், தன் சகோதரிமார்களை சித்திரவதை செய்கிறார்கள், தன் நண்பனுக்கு விரோதமா நண்பன் விரோதமா ஏம்புகிறார்கள். இந்த பூமியில் அக்கிரமங்கள் மிகுதியாய் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இயேசு வரப்போகிறார். எல்லாம் முடிய போகிறது, எல்லாம் முடிய போகிறது. கர்த்தாதி கர்த்தர் இயேசு வரப்போகிறார். ராஜாதி ராஜா இயேசு வரப்போகிறார். அவர் மகிமை பொரிந்தவராக வரப்போகிறார். மன திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் மாறாதவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் மாறாதவராக இருக்கிறார். மனிதனுக்கு ஒரே தரம் பிறக்கிறதோ, பின்பு நியாய தீர்ப்பு அடைவதோ மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார். உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரி, பல போதைக்கு நீ அடிமையாக இருக்கலாம். பல தீய பழக்கத்துக்கு நீ அடிமையாக இருக்கலாம். உன்னை இதுல இருந்து, இந்த பழக்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டாமா? எங்கள் அருள்நாதர் இயேசு நோக்கி பாருங்கள். நீ உன் வீட்டில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாவ கட்டுகள் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை ஆக்குவார். விடாத தீய பழக்கத்தில் அடிமையா இருக்கீங்களா? இயேசு நோக்கி கூப்பிடுங்கள். இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். அவர் இன்றைக்கு உலாவுகிறார். இன்றைக்கு அவர் மாறாத தேவனாக இருக்கிறார். அவர் மீண்டும் உலாவுகிறவர். இயேசு வரப்போகிறார். ஆயிரம் ஆயிரம் தூதர்களோட இயேசு வரப்போகிறார். எல்லாம் மாறும். இந்த உலகம் மாறும். சொந்த பந்தங்கள் அன்பெல்லாம் மாறும். இயேசுவின் அன்பு மாறாதது. இயேசுவின் அன்பு கிருபை உள்ளது. உங்களை நோக்கி கூப்பிடுகிறது. அவருடைய ரத்தம் இந்த பூமியை நோக்கி, பூமியில இருக்கிற மனிதரை நோக்கி கூப்பிடுகிறது. இன்றைக்கு மனிதர்கள் பாவத்தை தேடி தன் புண்ணிய ஸ்தலத்துக்கு தன் பாவம் எப்படியாவது மன்னிக்கப்பட்டா போதும்னு சொல்லி இன்னைக்கு அநேக இன்னைக்கு என்ன பண்ணுகிறாங்க? அநேக குளத்துக்கு போறாங்க, தன் ஸ்நானம் பண்ணுகிறாங்க. பாவம் தீரவில்லை. ஆட்டு ரத்தம், கோழி ரத்தம், மாட்டு ரத்தத்தை இன்னைக்கு சிந்துகிறார்கள். பாவம் தீர வேண்டும் சொல்லி. பாவம் தீரவில்லை, கர்மம் தீரவில்லை. நீ செய்கிற பாவம் உன் வீட்டு வாசப்படியில் இருக்கும். நீ செய்கிற பாவம் உன் வீட்டு வாசப்படியில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. உன்னை நோக்கி கூப்பிடுகிறது. உனக்கு சமாதானம் இல்லை, உனக்கு சந்தோஷம் இல்லை. எவ்வளவு சம்பாதித்தாலும் உனக்கு சமாதானம் இல்லை. ஆனா நாங்கள் அறிவிக்கிற இயேசு நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை பாவத்தை மன்னிக்கிறார். இயேசு கிறிஸ்து ரத்தம் தான் உங்க பாவங்களை கழுவ முடியும். இயேசு கிறிஸ்து ரத்தம் தான் உங்க சாபங்களை நீக்க முடியும். இயேசு ஒருவரே உங்களுக்காக அடிக்கப்பட்டார். இயேசு ஒருவரே உன் பாவங்களுக்காக மரித்தார். இயேசு ஒருவரே உன் நோய்களுக்காக அடிக்கப்பட்டார். இயேசு ஒருவரே அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தெய்வமாக இருக்கிறார். மீண்டும் இந்த இயேசு வரப்போகிறார். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு வரப்போகிறார். மன திரும்புங்கள், உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். நரகம் கொடூரமான இடம். பாவம் செய்த ஆத்மா சாகவே சாகும். பாவத்தின் சம்பளம் நரகம். பாவத்தின் சம்பளம் மரணம். நீங்கள் பாவம் செய்வீன்னு சொன்னா உங்களுக்கு கூலி நரகம். நீங்க யோசிக்கலாம், நீங்க சொல்லுகலாம், இவர் நல்லது செய்தாரு, இவர் மரித்தாரு, இவர் கடவுள்ல போய் இறைவனிடத்துல போய் சேர்ந்தாருன்னு சொல்லி 16வது நாள் போட்டிருப்பாங்க. அப்படிலாம் இறைவனிடத்துல யாரும் போக முடியாது. இறைவனை யாரும் சந்திக்க முடியாது. பதுமராகத்துக்கு ஒப்பானவர் இறைவன் பரிசுத்தர். அவர் மகா பரிசுத்தர். அவரே போல இந்த பரிசுத்தமா இந்த பூமியில வாழ்ந்தாதான் அவர் வேதத்தில் சொல்லியிருக்க கட்டளை பிரகாரம் நடந்தாதான், இயேசுவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் அந்த பதுமராகத்துக்கு ஒப்பானவர் இடத்துல நம்ம போய் சேர முடியும். இயேசு கிறிஸ்து மாறாதவராக இருக்கிறார். அவர் அன்பின் நிறைந்தவராக இருக்கிறார். அவர் அன்பின் சுரூபியாக இருக்கிறார். அவர் சர்வ ஞானியாக இருக்கிறார். அவர் சர்வ கர்த்தராக இருக்கிறார். அவர் ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா. உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். உங்களுக்காக ஜெபிக்க போறோம். உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்பு, உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். உங்க வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்க போறோம். இயேசு கிறிஸ்து மாறாதவராக இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். உங்க வீட்டுல பிரச்சனையா? உங்க குடும்பத்துல சமாதானம் இல்லையா? உங்க குடும்பத்துல வியாதியில படுத்துக் கொண்டு இருக்காங்களா? கடன் பிரச்சனையா? உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போகிற ஜெபம் இலவசம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.